வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. நீட் தேர்வு இது சம்பந்தமாக நிறைய பேசியாச்சு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் தர்மேந்திர பிரதான் அமைச்சர் அவர்கள் பேசியது இப்போ வைரல் ஆயிட்டு இருக்கு. அவர் என்ன சொல்றாரு? நீட் தேர்வில் 2-3 இடத்துல முறைகேடு நடைபெற்றது உண்மைதான் அப்படிங்கிறாரு. அப்படி அவர் சொல்லியிருக்காரு அப்படிங்கும்போது இது மிகப்பெரிய அதிர்ச்சியான செய்தி. ஏன்னா நீட் தேர்வு அப்படிங்கிறது வேணுமா வேணாமாங்கிறதெல்லாம் தாண்டி இதற்காக எவ்வளோ கஷ்டப்பட்டு லட்ச லட்சமாக கொடுத்து படிச்சுட்டு அவங்களுக்கு எவ்வளவு கட்டுப்பாடுகளை வச்சு உள்ளே அனுப்புறீங்க. பேப்பர் லீக்குங்கிறீங்க, அதுக்கப்புறம் மதிப்பெண்கள் கருணை மதிப்பெண்கள் போட்டாங்கிறீங்க. இந்த கருணை மதிப்பெண்கள் போட்டால் ஒரு 1200 பேருக்கு மறுபடியும் ஜூன் 23 மறுபடியும் தேர்தல் எக்ஸாம் வைக்கிறாங்க. இது வந்து பார்க்கக்கூடிய வெளியில் பார்க்கக்கூடியவங்களுக்கு எந்த விதமான ஒரு ஒப்பீனியன் கிடைக்கும்? நீட் படிக்கணும், டாக்டர் ஆகணுங்கிறது கனவு. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் பல லட்சம் கோடி கொடுத்து அவங்க செலவு பண்ணி படிக்கிறாங்க. அவங்களுடைய உழைப்பும் வீணாக போய், வருடமும் வீணாக போய், இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில புற்றீசல் போல் நிறைய பெருகிடுச்சு நீட்டு மையங்கள், நீட்டுக்கான விளம்பரங்கள். ஒரு காலத்தில் நீட் இல்லாத போது டாக்டர் நல்லா தான் இருந்தாங்க. இப்போ அதில் என்ன குறைஞ்சி போச்சு நிறைய பேர் கேட்டாலும் மத்திய அரசு இல்லை இல்லை இந்தியா முழுக்க ஒரே நடைமுறைன்னு சொல்லிட்டாங்க. ஒரே நாடு, ஒரே தேர்தல், ஒரே உணவு, ஒரே மதம், ஒரே தலைவர் மோடி அப்படிங்கிற நோக்கி போயிட்டு இருக்காங்க. அதுக்கு ஒரு ஸ்டாப் பிரேக் போட்டாச்சு. இப்படி இருக்கும்போது இன்னைக்கு தொடர்ந்து நீட்டு அப்படிங்கும்போது அதிலெல்லாம் முறைகேடு நடக்க வாய்ப்பில்லை. முதல்ல பேப்பர் லீக் ஆச்சுன்னு சொன்னாங்க. ஒரே சென்டரில் படித்த ஒரே இடத்துல எழுதின 10 பேர் ஒரே மார்க் எடுத்திருந்தாங்க. அப்போ சந்தேகம் கிளப்பும்போது தொடர்ந்து மேலே ஆண்டு கொண்டிருக்க அரசு அதெல்லாம் ஒன்றுமே இல்லை அப்படின்னாங்க. நம்ம என்ன சொல்கிறோம், ஒரு உண்மை, ஒரு தப்பு நடந்து போச்சுன்னா ஆமாங்க தப்பு நடந்து போச்சு. யூபியில் சொன்னாங்க காவலர் தேர்வு அந்த எக்ஸாம் வந்து மறுபடியும் திருப்பி வைக்க போகிறேன்னு. அவங்களுக்கு அந்த ரீஃபண்டு பணம் கூட இன்னும் கொடுக்கல. அதே போல் இந்த அயோத்தியில் நிலம் எடுத்தாங்கல்ல, அவங்களுக்கு இன்னும் பணம் கொடுக்கல. கேட்டால் ராமர் கோயில் கட்டுவோன்னு இவங்க சொல்லிட்டு இருக்காங்க. ஏன் இதை சொல்கிறோம்னா, ஒன்று பேசுனா இன்னொன்று ஞாபகம் வருது. பிஜேபியில் அந்த அளவுக்கு இவங்க பண்ணிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு ஸ்டேட்லேயும் பிரச்சனை. கேட்டால் டபுள் இன்ஜின் சொல்லிட்டு இருக்காங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் தர்மேந்திர பிரதான் மினிஸ்ட்ரியை ஒத்துக்கிறார் அப்படின்னா, இப்போ அந்த சென்டரில் வேற என்ன சொல்கிறாரு, அந்த தேர்வு நடக்கிற அதிகாரிகள் எவ்வளோ பெரிய பதவியில் இருந்தாலும் அவர்களை தண்டிப்போம். தண்டிக்கிறதை விட்டுருங்க. இப்போ நம்ம என்ன கேட்குறோம்னா, ஒருவேளை இந்த நீங்களே ஒத்துக்கிட்டீங்க முறைகேடு. அப்போ முறைகேடுனா இதை பார்த்து ஏதோ ஒன்று பண்ணியிருக்காங்க. அப்போ அவர்கள் இப்போ வந்து அடுத்த தேர்வுக்கு போயிட்டாங்க. அதாவது நீட்டு பாஸ் பண்ணி எம்பிபிஎஸ் ஜாயின் பண்ண போகிறாங்க. அதாவது சும்மாவே வேற சென்டரில் எழுதினவங்க பாதிக்கப்படுறாங்க. இதுக்கு என்ன பதில்? மறுபடியும் நீங்கள் சொல்லுவீங்க, ஆமாங்க இதெல்லாம் வழக்கு போவோம், உச்சநீதிமன்றம் போவோம், வழக்கு முடியறதுக்குள்ளே 5 வருஷத்துல அவங்க படித்து வெளியே வந்துடுவாங்க. பாதிக்கப்பட்டவர்களுக்கு யார் பொறுப்பு? அதாவது மாணவர்களை நம்ம என்ன கேட்குறோம்னா, ஒரு அளவுக்கு மீறி பண்ணக்கூடாது. அதாவது என்னன்னா, நம்ம என்ன சாதாரணமாக கிராமத்தில் ஏங்க மோடி படிக்கவே இல்லை, ஆனால் இவர் மட்டும் எல்லாத்தையும் படிக்க சொல்கிறார். அது ஒரு எக்ஸாம் இல்லை, 10 எக்ஸாம் வைக்கிறது. படி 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 படி.
ஒரு பக்கம் அங்கே அரசாங்கம் குடி குடி குடின்னு சொல்லுது, இன்னொரு பக்கம் பசங்களை படி படி படின்னு மோடி சொல்கிறாரு. ரெண்டையுமே அவங்களே பண்ணிட்டு இருக்காங்க. மத்திய அரசு இந்த மாதிரி பண்ணால் எந்த விதத்தில் நியாயம்? இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா இதை வந்து நம்ம அப்படியே ஈஸியாக கடந்து போயிட முடியாது. மகாராஷ்டிரா என்னாச்சு? இவர்கள் கூட்டணியில் இருக்கக்கூடிய அமைச்சரை நீட் தேர்வு வேணாங்கிறார். இப்போ மகாராஷ்டிரா எலெக்ஷன் வரப்போகுது, என்ன சொல்ல போறீங்க? அவர் நீட் தேர்வு வேணாம் பாரு, நீ நீட் தேர்வு ஒரு வார்த்தை கூட மாற மாட்டோம், நீட் தேர்வு அங்கே இருக்க அண்ணாமலை சொல்றாரு, என்னமோ அவருமா கடவுள் மாதிரி. நீட் தேர்வு அதெல்லாம் மாற்றவே முடியாதுங்க. யாருங்க உங்களுக்கு இந்த அதிகாரத்தை கொடுத்தது? ஒன்றும் புரியல. பேசும்போது வார்த்தையை கவனமாக பேச பழகணும். நீங்கள் படிச்சிருக்கீங்க, ரைட், நாங்கள் மரியாதை கொடுக்குறோம். அப்படிப்பட்ட சூழ்நிலை தமிழ்நாட்டில் அவ்வளோ பெரிய பிரச்சனைங்க நீட்டுக்கு. என்ன ஒன்று நம்ம என்ன யோசிப்போம், நீட் அப்படிங்கிறத திமுக எடுக்குது, இந்த திமுகவுக்கு இதனால என்ன பலன்? ஏன்னா ஒவ்வொரு அரசியல் கட்சியும் நமக்கு என்ன ஓட்டு கிடைக்குது அதையும் கணக்கில் எடுத்துக்கணும். அப்போ தான் எலெக்ஷனில் ஜெயிச்சா தானே மக்களுக்கு சேவையாற்ற முடியும். நீட் தேர்வை தொடர்ந்து திமுக கையாளுறது என்னன்னா, பெரிய லட்சக்கணக்கான பேராக படிக்க போகிறாங்க நீட்டு. ஆனால் இது தேவையில்லாத நேரத்தில் திமுக கையாளும் போது நம்ம சொல்லுவோம், என்னங்க அது நீட்லாம் முடிஞ்சு போச்சு, இப்போ போய் முதலமைச்சர் அறிக்கை விட்டுட்டு இருக்காரு, எல்லாம் முடிஞ்சு போச்சு, இனிமேல் அறிக்கை விட்டு என்ன பண்ண முடியும்? கரெக்டான இடத்துல பண்ணணும், நீட்டுக்கு வரதுக்கு முன்னாடியில் பண்ணணும். தொடர்ந்து திமுக வந்து நாங்கள் வந்தால் நீட்டை ஒழிப்போம்னாங்க, ஒழிக்க முடியல. உடனே இங்கே இருக்கக்கூடிய அதிமுக எல்லாம் நீங்கள் காரணம், இவர் அவர் காரணம், அவர் இவர் காரணம், யார் தான் காரணம் நமக்கு ஒன்றும் புரியல. சாதாரண ஒரு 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 சாமானியனாக கேட்குறோம், யார் தான் காரணம்? இவர் அவரை கை காட்டுறா, அவர் இவரை கை காட்டுறா, மொத்தமாக என்னதான் ஒரு முடிவு பண்ணியிருக்கீங்க? நம்ம என்ன சொல்கிறோம், நீட் இருக்குதுப்பா படிங்கன்னு சொன்னால் முடிஞ்சு போச்சு. ஒழித்தே தீர்வோம், ஒழிக்கவே முடியாது, டெய்லி திடீர்னு ஒழிக்கவே முடியாதுங்கிற ஒரு மேலே வந்துடுறாரு, ஒழிப்பேங்கிறவர் கீழே வந்துடுறாரு. யார் சொல்கிறத நம்புறது? ஆனால் ஒன்றே ஒன்று தெரியுது, இதெல்லாம் தேவையில்லாத வேலை. ஏற்கனவே பழைய ஆளுங்களாம் இப்படி படித்தாங்க, சூப்பராக பெரிய மேதாவிகள்லாம் இருக்காங்க. இப்போ படிச்சுட்டு இருந்தவங்க தான் நிறையா அந்த உள்ள வச்சு தைக்கிறது பாத்துங்க, நிறைய பிரச்சனைலாம் வந்துட்டு இருக்குது. எல்லாரையும் சொல்லலை, ஒரு சிலர் பண்ணுறாங்கல்ல. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இந்த நீட் தேர்வில் முறைகேடு நடந்திருக்கிறதுன்னு மத்திய அமைச்சர் ஒத்துக்கிட்டாரு. இதில் நம்ம மும்பையில் இருக்கக்கூடிய அமைச்சர் இந்த நீட் தேர்வை வேணாங்கிறாரு. பிஜேபிக்கு தலைவலி ஆரம்பம். முதல்ல திமுக பேசும்போது அடக்கிட்டீங்க, மொத்த கட்சியெலாம் பேசும்போது அடக்குனீங்க, இப்போ இவங்க பேசுகிறாங்க, என்ன பதில் சொல்ல போறீங்க? மறுபடியும் நம்ம சொல்கிறோம், இந்த நீட் தேர்வு அப்படிங்கிறது தேவையில்லாமல் இந்த கோச்சிங் சென்டருக்கெல்லாம் காசு, அவங்களுக்கு பெரிய பணம் கொளிக்கும் தொழிலை ஈடுபடுறது ஒரு வியாபாரம் மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. அதற்கு இவர்கள் உடந்தை சொல்ல முடியாது. அவர்கள்ட்ட கூட இவங்க ஃபண்டு, இந்த தேர்தல் ஃபண்டு இருக்குல்ல, எஸ்பிஐ ஃபண்டு, அந்த மாதிரி அந்த கூட்ட கூட காசு வாங்கிட்டு இவங்க தேர்தல் நடத்தலாம். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் மிகவும் வருத்தமாக இருக்கிறது. இளைய தலைமுறை இளைய தலைமுறைன்னு பிரதமர் வேற ஒரு பக்கம் சொல்லிட்டு இருக்காரு. இளைய தலைமுறை படிக்கிறவங்கள இந்த மாதிரிலாம் அலைய விட்டா இதெல்லாம் என்ன சொல்றதுன்னே தெரியல. கண்டிப்பாக ஒரு நாள் விடிவு காலம் வரும். எல்லாமே ஒரு நம்பிக்கை தானே. பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.